சீனாவின் மெகா அணை திட்டம் இந்தியாவுக்கான வாட்டர் வெடிகுண்டா? சீனா இந்தியா எல்லை பிரச்சனைகள் நீண்ட காலமாக தொடர்ந்து வரும் நிலையில் சீனாவின் புதிய மெகா அணை திட்டம் இந்தியாவுக்கு மேலும் ஒரு புதிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. திபெத்திய தன்னாட்சி பிராந்தியத்தில் யார்லங் சாங்போ இந்தியாவில் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே கட்டப்படும் இந்த அணைக்கு கடந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி சீன பிரதமர் லீ கியாங் தலைமையில் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த திட்டம் குறித்து சீன அரசு ஊடகங்களில் வெளியான செய்திகளால் இந்தியா மற்றும் வங்கதேசம் அச்சமடைந்துள்ளன. பிரம்மபுத்திரா நதியின் மேற்பகுதியில் அமைக்கப்படும் இந்த அணை நூத்தி அறுபத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் கட்டப்பட இருக்கிறது. மொடுட்டோ நீர்மின் நிலையம் என பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டம் தற்போது உலகின் மிகப்பெரிய தி கார்ஜியஸ் டேம் என்பதையும் விட மும்மடங்கு அதிக மின்சாரம் உற்பத்தி செய்யும் ஆற்றல் கொண்டதாக கருதப்படுகிறது. சீனாவின் பதிலாக இது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் திபெத் மக்களின் மின் தேவைகளை பூர்த்தி செய்யும் திட்டம் என்றும் விளக்கப்பட்டாலும் நிபுணர்கள் பலர் இதன் பின்னணியில் உள்ள நுண்ணிய அரசியல் நோக்கங்களை சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நதியின் கீழ்ப்பகுதி இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம், அசாம் மற்றும் வங்கதேசம் பகுதிகளில் பாய்கிறது. எனவே அணை கட்டப்படும் பட்சத்தில் இந்த பகுதிகளில் உள்ள லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்துக்கு மோசமான தாக்கம் ஏற்படக்கூடும் என்ற அச்சம் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஆஸ்திரேலியாவின் லோவி இன்ஸ்டிடியூட் வெளியிட்ட அறிக்கையிலும் சீனா திபெத்திய நதிகள் மீது கட்டுப்பாடு ஏற்படுத்தி இந்தியாவின் பொருளாதாரத்தையும் பாதிக்க திட்டமிடுகிறது என்று குறிப்பிடப்பட்டது. அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமாகாண்ட் ஒரு ஊடக பேட்டியில் இந்த அணை கட்டப்படும் பட்சத்தில் லியாங் மற்றும் பிரம்மபுத்திரா நதிகள் வறண்டு போய்விடும், பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரம் அழிவுக்கு உறுதி என எச்சரித்தார். இதனை அவர் ஒரு வாட்டர் வெடிகுண்டு எனவே குறிப்பிடுகிறார். இந்த ஆபத்தை எதிர்கொள்வதற்காக இந்தியா பிரம்மபுத்திரா நதியில் தானாகவே ஒரு பப்பர் அணை கட்டும் திட்டத்தை பரிசீலித்து வருகிறது. இது சீனாவிலிருந்து திடீரென வெளியேறும் அதிக நீரினால் ஏற்படும் வெள்ளத்தை தடுக்கும் முயற்சி. வங்கதேசம் கூட இந்த அணை திட்டம் குறித்து கவலையுடன் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் சீனாவுக்கு ஒரு கடிதம் எழுதி திட்ட விவரங்களை பகிர வேண்டும் என கேட்டிருந்தது. ஆனால் சீனா இதை தன் முழுமையான உரிமைக்குள் வந்த செயலாக கூறி கீழ்நாட்டு நாடுகளின் தாக்கங்களை ஏற்கனவே ஆராய்ந்து விட்டதாக மட்டுமே பதிலளித்துள்ளது. இந்த மெகா திட்டத்தின் பின்வட்டாரத்தில் பெரும் அரசியல் உள்ளது. திட்டம் அமையவுள்ள இடமான நம்சா பார்வா மலையைச் சுற்றி தி கிரேட் பெண்ட் எனப்படும் பிரம்மபுத்திராவின் வளைவு பகுதியில் சீனா இருபது கிலோமீட்டர் நீள குகை வழியாக தண்ணீரை நிரப்பி ஐந்து தடுக்கு மின் நிலையம் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் உற்பத்தியாகும் மின்சாரம் திபெத் மற்றும் அல்லது சீனாவின் கிழக்கு பகுதிகளுக்கும் அனுப்பப்படும்.
இந்த திட்டத்திற்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங் பெரிதும் ஆதரவு தெரிவித்து லிட்டியாங் டாங்சோ என பெயரிட்டுள்ளார். இதற்கான அர்த்தம் மேற்கே உற்பத்தியாகும் மின்சாரத்தை கிழக்குக்கு அனுப்புவது. சீன அரசு மற்றும் அதன் ஊடகங்கள் இந்த திட்டத்தை தூய்மையான எரிசக்தி என விளக்குகின்றன. ஆனால் சுழலியல் ஆர்வலர்கள் இது திபெத்திய நிலத்தை சுரண்டும், மக்களை துன்புறுத்தும் திட்டமாகவே பார்க்கின்றனர். இந்த திட்டத்திற்கு திபெத்தியர்களே முன்னதாகவே கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அந்த எதிர்ப்பை தடுக்க சீன அரசு அடி, கைது, ஒடுக்குமுறையை நாடி வந்தது என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் திட்டம் அமையவுள்ள பகுதி நிலநடுக்கம் ஏற்படும் வாய்ப்பு அதிகமான இடம் என்பதாலும் கவலை அதிகமாகியுள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட்டால் அணையின் பாதுகாப்பு கேள்விக்குரியதாக மாறும். அதே நேரத்தில் இந்த பள்ளத்தாக்குகள் பல்லுயிர் பரம்பரை வரி தாக்கப்படும் என்பதிலும் ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மொத்தத்தில் சீனாவின் மெகா அணை திட்டம் வெறும் நீர்மின் நிலையமாக இல்லாமல் அது ஒரு அரசியல் ஆயுதம் எனும் வகையில் வாட்டர் வார்ஃபேர் உத்தியாக இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஆபத்தான முயற்சி எனவே கருதப்படுகிறது. இதன் தாக்கங்கள் குறித்து இந்தியா, வங்கதேசம் மட்டுமின்றி உலக நாடுகளும் விழிப்புணர்வு வேண்டும் என்பது முக்கியமான எச்சரிக்கை.